الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فيقول الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا وأنفقوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. صدق الله العظيم. عن أبي أمامة الباهلي رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: داووا مرضاكم بالصدقة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். ஸலாத்தும் சலாமும் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை அணுவணுவாக எடுத்து நடந்து உலகத்திலே அல்லாஹுடைய ரிதாவை, திருப்தியை, சந்தோஷத்தை அடைந்து கொண்ட சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபாவு தாபிஈன்கள், முஸ்லிம்கள், மூமின்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. புனித ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் வீட்டில் ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவைகள் எனது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு ஏவிருக்கிறானோ அப்படியான அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மதித்து ஏற்று நடக்குமாறும், எவைகளை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறானோ, ஹராமாக்கி இருக்கிறானோ அப்படியான அல்லாஹ்வுடைய தடைகளை, ஹராம்களை, அல்லாஹ் வெறுக்கின்ற விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து தக்குவாவுடன் வாழுமாறு அடியேனையும் உங்களையும் நான் தக்குவாவின் மூலம் வசியத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ ஹைசுமா குந்தும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்கின்ற இந்த காலம் மிக சோதனையான, நெருக்கடியான, மன அழுத்தங்களுக்கு ஒவ்வொருவரும் உள்ளாகிய, பல நோய் நொம்பலங்களுக்கு ஆளாகிய ஒரு காலமாக இந்த காலத்தை நாம் அடையாளம் காண்கிறோம். அன்பானவர்களே, நோய், நமக்கு ஏற்படுகின்ற ஃபித்னாக்கள், முசீபத்துகள், தரித்திரியங்கள், அது கண்ணூராக இருக்கலாம், அது சூனியமாக இருக்கலாம், அது பொறாமையாக இருக்கலாம், அது பிறருடைய ஏக்கமாக இருக்கலாம், பிறருடைய வஞ்சகமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கண்ணியமானவர்களே, எல்லா விதமான விடயங்களும் ஃபித்னா என்ற சொல்லுக்குள் அடங்கும். நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், தரித்திரியங்கள், சோதனைகள், நெருக்கடிகள். ஃபித்னாவுடைய அடிப்படை அந்த சொல்லுக்குரிய நேரடி கருத்து என்னவென்றால், நெருப்பிலே அப்படியே வேகுவது, நெருப்பிலே உருக்குவதற்கு சமமானதுதான் இந்த ஃபித்னா, இந்த முசீபத், இந்த தரித்திரியம் எல்லாமே உள்ளடங்கும் இந்த வார்த்தைக்குள். அன்புக்குரியவர்களே, என்னுடைய பிரதானமான தலைப்பு என்னவென்றால், அதிகமாக பேசுகிறோம் சதக்காவை பற்றி, தான தர்மத்தை பற்றி, சிறப்புகளை கேட்டிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். சதக்காவின் மூலம் ஃபித்னாவிலிருந்து தப்பிக்கொள்ளலாம் என்ற தலைப்பு தான் என்னுடைய தலைப்பு. சதக்காவின் மூலம் நோய்களிலிருந்து ஷிஃபா அடையலாம், நோய் நிவாரணம் அடையலாம். அது எப்படி, அந்த ஹதீஸை அமல் செய்வது, இதுதான் என்னுடைய தலைப்பு. குர்ஆன் ஆயத்தொண்டே ஓதினேன். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், மேக்சிமம் முடியுமான அளவு தக்வாவோடு வாழுங்கள். வஸ்மஉ, அல்லாஹ் ரசூலுடைய தீனுடைய பேச்சுக்களை கேட்டு வஅதீஉ, கட்டுப்பட்டு வாழுங்கள். வஅன்ஃபிகு கைரன் லிஅன்ஃபுசிக்கும். இந்த ஆயத் அதிசயம். சதக்காவை பற்றி குர்ஆனில் இருக்கின்ற ஆயத்துகளில் இந்த ஆயத் அதிசயமான ஒரு ஆயத். வஅன்ஃபிகு கைரன் லிஅன்ஃபுசிக்கும், செலவழித்தால் வெளிரங்கம் நம்மிடமிருந்து பணம் போகிறது, செலவாகிறது, நம்முடைய பிளஸ் ஆக இருந்தது மைனஸாக மாறுகிறது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்கிறான், ஹைரன் லிஅன்ஃபுசிக்கும், செலவழியுங்கள், அது உங்களுக்கே நலவாக அமைவதற்கு, உங்களுக்கே ஹைராக அமைவதற்கு. எடுக்கின்றவர்களுக்கு லாபம், எடுக்கின்றவர்களுக்கு நன்மை, ஆனால் கொடுப்பவருக்கு அதைவிட பெரிய நன்மை. ஹைரன் லிஅன்ஃபுசிக்கும். ஹைர் என்ற வார்த்தை இருக்கிறதே கண்ணியமானவர்களே, சாதாரண வார்த்தை அல்ல. ஹைர் என்ற வார்த்தை எந்த அளவு முக்கியமான வார்த்தை. புதுமண தம்பதிகளுக்கும் வாழ்த்துகின்ற துஆ ஹைரில் தான் முடிகிறது. பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர். உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் அல்லாஹ், மென்மேலும் பரக்கத்தை உங்கள் மீது சொரியட்டும். அதே போன்று உங்கள் இருவரையும் நலவில் ஹைரில் ஒற்றுமைப்படுத்தி வைக்கட்டும். ஹைர். அன்பானவர்களே, இந்த ஹைருக்குள் ஷிஃபா அடங்கும், பொருளாதார வளம் அடங்கும், அதே போன்று நல்ல சந்தோஷமான வெற்றிகரமான சாதனைகள் அடங்கும். நமக்கு பிடித்த ஆகுமான விடயங்கள் எல்லாமே ஹைர் என்ற வார்த்தைக்குள் அடங்கும். எனவே நீங்கள் செலவழியுங்கள், அது உங்களுக்குத்தான் நலவாக அமையும். யாரிடம் கஞ்சத்தனம் இருக்காதோ, தன்னுடைய நஃப்ஸ், தன்னுடைய ஆத்மாவை கருமித்தனம் கஞ்சத்தனத்தை விட்டும் யார் பாதுகாக்கப்படுகிறாரோ அவர் ஜெயசீலர், அவருடைய லைஃப் சக்சஸ்ஃபுல்லாக அமையும். அதானிலே இக்காமத்திலே ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் விரையுங்கள். ஃபலாஹ், ஃபலாஹோடு வாழ்வார்.
முஃப்லிஹூன், ஃபலாஹுடன் வாழ்வார்கள், வெற்றியுடன் வாழ்வார்கள். அன்புக்குரியவர்களே, சதக்காவுடைய சிறப்பல்ல என்னுடைய தலைப்பு. ஒரு சில முக்கியமான நம்முடைய உடலியல் ரீதியான உளவியல் ரீதியான சில விடயங்களோடு சம்பந்தப்பட்ட சிறப்புகளை சொல்லி என்னுடைய பிரதான தலைப்பை நான் விவரிக்க நினைக்கிறேன். முதலாவது, எல்லோரும் விரும்புவது நான் நல்ல மௌத்தாக வேண்டும், நான் நல்ல மௌத்தாக வேண்டும், என்னுடைய மௌத்து அழகாக அமைய வேண்டும். ஹஸ்னுல் காத்திமா, ஹஸ்னுல் காத்திமா, நல்ல முடிவு, அழகான முடிவு. அன்புக்குரியவர்களே, நல்ல முடிவை பெற்றுத்தரக்கூடிய அமல்களிலே பிரதானமான அமல் சதகா. சதகா தகி மசாரி அசு, தீய மரணங்களை அது தடுக்கும், நிறுத்தும். தகி மீத்தத்து, அதுவும் அதே அர்த்தம், வார்த்தை வித்தியாசம். இது ஒரு விடயம் கண்ணியமானவர்களே. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஃபித்னத்துர் ரஜுல் ஃபீ மாலிஹி வ வலதிஹி வ அஹ்லிஹி வ ஜாரிஹி. அல்லது ஒரு மனிதருக்கு நான்கு வகையான ஃபித்னாக்கள் ஏற்படும். நான்கு வகையான ஃபித்னாக்கள் ஏற்படும். நான்கு விடயங்களில் ஃபித்னா வரும். ஒன்று, அவருடைய பொருளாதாரத்தில், எக்கனாமி. அடுத்ததாக அவருடைய குடும்பம், பிள்ளைகள். அடுத்தது அவருடைய உடலில் நோய் பிரச்சனைகள், உளவியல் ரீதியான பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ் என்று சொல்கிறோம், டிப்ரெஷன் என்று சொல்கிறோம், ஹார்ட் பேஷண்ட் என்று சொல்கிறோம், கிட்னி ஃபெயிலியர் என்று சொல்கிறோம். இதுவும் ஃபித்னா, இதுவும் ஃபித்னா. அதே போன்று வஜாரிஹி, ஆகப்பெரிய ஃபித்னா, நேபர், அண்டை வீட்டாரிலும் ஃபித்னா வரும். ஆபீஸிலே வலது இடது புறத்தில் இருக்கின்றவராலும் ஃபித்னா வரும். பாதையிலே பயணம் செய்கின்ற பொழுது வலது இடது இருக்கின்ற வாகனங்களாலும் ஃபித்னா வரும். வீட்டிலே பக்கத்து வீட்டாலும் ஃபித்னா வரும். ஒரே ரூம் மேட்டாலும் ஃபித்னா வரும். கம்பெனி ஸ்டாஃபாலும் ஃபித்னா வரும். ஃபித்னாக்களை இல்லாமலாக்கும் எது? யுகஃபிருஹா அஸ்ஸியாம் வஸ்ஸலா வஸ்ஸதகா வல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர். ஐந்து விடயங்கள் ஃபித்னாவை இல்லாமல் ஆக்கும். ஃபித்னாவுடைய அந்த தாக்கத்தை, ரிசல்ட்டை அப்படியே ஃபெயிலியர் ஆக்கும். ஒன்று சியாம், நோன்பு. அதான் சியாம் ஜுன்னா, நரகத்தை விட்டும் கேடயம், ஆபத்தை விட்டும் கேடயம். துனியாவில் ஆபத்துகளை விட்டும், மறுமையிலே நரகத்தை விட்டும் கேடயம். அதே போன்று தொழுகை. தொழுகை ஒரு தேவையா? ஸலாத்துல் ஹாஜா. ஒரு விஷயத்தில் கன்ஃபியூஷன் ஏற்படுகிறதா, தடுமாற்றமா? ஸலாத்துல் இஸ்திஹாரா.
ஒரு தேவையா 2 ரக்காத் தொழுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் என்ற அந்த ஆரம்பிக்கின்ற துஆவை ஓதுங்கள். எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் முதலாவது அந்த தேவையை முன்வையுங்கள். ஸலாத்துல் ஹாஜா. இரண்டு விடயத்தில் ஒன்றை சாய்ஸ் பண்ணுவதிலே ஏதாவது செலக்ஷனிலே கன்ஃபியூஸ் ஏற்பட்டால் ஸலாத்துல் இஸ்திகாரா. இதில் எது ஹைரானது? அங்கு பாருங்கள், இஸ்திகாரா என்றால் ஹைரை தேடுவது, இதில் பெட்டரானதை தேடுவது, இதில் நமக்கு மிகவும் சூட்டபிளானதை தேடுவது ஹைர். அன்புக்குரியவர்களே, சூரிய கிரகணமா சந்திர கிரகணமா? சலாத்துல் குசூஃப் வல் குசூஃப். எல்லாவற்றுக்கும் தொழுகை. தொழுகை ஃபித்னாக்களை அளிக்கும். அதே போன்று கண்ணியமானவர்களே, சதகா, சதகா ஃபித்னாக்களை இல்லாதொழிக்கும். ஃபித்னாவினால் ஏற்பட்ட தாக்கங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமையும். வல் அம்ரு பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவது. முதலில் சொன்ன மூன்றையும் பல பேர் செய்ய தயார். அல் அம்ரு பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவது ஃபித்னாக்கள் இல்லாமலாக்கும். அந்த தாவத்துடைய பணி ஃபித்னாக்கள் இல்லாமலாக்கும். வல் நஹி அனில் முன்கர், பாவத்தை தடுப்பது ஃபித்னாக்கள் இல்லாமலாக்கும், அழிக்கும், ஒழிக்கும். சரி கண்ணியமானவர்களே, இது நான் இரண்டு ஹதீசுகளை மையமாக வைத்து என்னுடைய பிரசங்கத்தை நான் அமைத்திருக்கிறேன். ஒரு குர்ஆன் ஆயத், இரண்டு ஹதீசுகள். இப்பொழுது அடுத்த ஹதீஸ், நான் ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸ் அதுதான். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், தாவு மர்வாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு சதக்காவின் மூலம் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். டாக்டரிடம் போகக்கூடாது, செனல் பண்ணக்கூடாது, ஸ்கேன் பண்ணக்கூடாது, ஆபரேஷன் பண்ணக்கூடாது என்று சொல்ல வருகின்ற ஹதீஸ் அல்ல. அதுக்கு முயற்சி செய்ய முன்னால் இந்த முயற்சியை செய்துவிட்டு அங்கே போறங்க, போக வேண்டும். அதுக்கு சில நிகழ்வுகளை, ஒரு 5 நிகழ்வுகளை சொல்லி என்னுடைய பிரசங்கத்தை முடிக்க நினைக்கிறேன். இந்த ஹதீஸை அமல் செய்தவர்கள் முன்னைய இமாம்கள், வலியுல்லாக்கள், இறைநேசர்கள் எப்படி இந்த ஹதீஸை அமல் செய்தார்கள்? சமகாலத்திலே, நவீன காலத்திலே நம்பத்தகுந்த சிலருடைய ஆதாரபூர்வமான நிகழ்வுகளையும் நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். முதலாவது கண்ணியமானவர்களை, பைஹக்கி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கின்ற இரண்டு விடயங்கள். ஒன்று, அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவர் பெரிய மேதை, பெரிய முஹத்திஸ், பெரிய ஞானி, பெரிய தக்வாதாரி, அந்த காலத்திலே ஒரு ஒளி விளக்கு போன்றவர்கள். அவர்களிடம் ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், என்னுடைய முழங்காலில், கண்ணியமானவர், இப்பொழுது நான் இந்த நிகழ்வை சொல்லும் பொழுது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உங்களுக்கு என்னென்ன நோய்கள் இருக்கின்றதோ அதை நீங்கள் கற்பனை செய்யுங்கள். எத்தனை லட்சக்கணக்கான விலை கொடுத்து மருந்துகளை பாவிக்கிறோம். சுகர் பேஷண்ட் அந்த சுகருடன் தான் மௌத்தாகிறார். அவருடைய மருந்தை கணக்கு பார்த்தால் மில்லியன் தாண்டும்.
வாழ்க்கையிலே குடித்த மருந்துகள் 30 வருடம். ஒரு நாள் சுகர் நோமலாக இருந்தேன் என்று சொல்வது கேள்விக்குறி. சுகமாக வேண்டுமே. மருந்தை முழுமையாக நம்பினோம், அல்லாஹ் காட்டி விட்டான். மருந்து குடிப்பது சுன்னத். ததாவ ஃபஇன்ன லிகுல்லி தாஇன் தவாஆ, ஹதீஸ் தான். நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள், மருந்து குடிங்கள். ஒவ்வொரு நோய்க்கும் அல்லாஹ் மருந்தை வைத்திருக்கிறான். அதை செய்வதோடு நாம் ஸ்பிரிச்சுவலிட்டி, ஆன்மீக துறையிலும் சில விடயங்களை செய்தால் நோய் அட்ரஸ் இல்லாமல் ஆகும். அதுக்கு தான் இந்த நிகழ்வுகள். ஆச்சரியமான நிகழ்வு. 7 வருடங்களாக முட்டுக்காலிலே சேல்வெளியாகும் சலம். 7 வருடங்களாக அவஸ்தைப்படுகிறேன். சுஜூதுடைய உறுப்பு, சுஜூது செய்ய முடியாது, அமர்ந்தால் எழும்ப முடியாது, எழும்பினால் உட்கார முடியாது. இமாம் அவர்களே, ஏதாவது வழிகாட்டுங்கள். குடிக்காத மருந்தில்லை, செய்யாத ட்ரீட்மெண்ட் இல்லை. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தாஉ மர்தாக்கும் பிஸ்ஸதகா, சதக்காவின் மூலம் அதையும் நீங்கள் ட்ரீட்மெண்டிலே கொஞ்சம் போட்டுக் கொள்ளுங்கள் என்ற அந்த ஹதீஸை மையமாக வைத்து சொன்னார்கள். சகோதரரே, எந்த இடத்தில், எந்த ஊரில், எந்த மஹல்லாவில், எந்த ஏரியாவில் மக்களுக்கு தண்ணீர் குறைவாக இருக்கிறதோ, தண்ணீர் பற்றாக்குறையோ, வறட்சியாக இருக்கிறதோ, அங்கு சென்று ஒரு கிணறை தோண்டுங்கள், ஒரு கிணறை தோண்டுங்கள். 7 வருடங்களாக சேல் வடிந்து கொண்டே இருக்கும். வருத்தம் முட்டுக்காலில் என்றால் கேட்க தேவையில்லை. சாதாரணமாக விழுந்து கொஞ்சம் டிஷ்யூ அப்செட் ஆகினாலே எவ்வளவு படுகிறோம் பாடு. 7 வருடங்கள் அவருடைய தொடர் நோய், மருந்தும் குடிக்கிறார். இமாமிடம் வந்து கேட்கிறார், சென்றார், தண்ணீருக்கு கஷ்டமான ஊருக்கு சென்றார். நாமும் செல்வோம், நாமும் செல்வோம். எந்த ஊரிலே கிணறு தேவை, எந்த ஊரிலே குழாய் தேவை, எந்த வீட்டுக்கு பைப் லைன் தேவை, எந்த வீட்டுக்கு யாருக்கு நீர் தேவை, தண்ணீர் மாத்திரம் அல்ல, என்னென்ன தேவையோ. போய் கிணறை தோண்டினேன். மேக்சிமம் ஒரு வாரம், 1 வீக், என்னுடைய முட்டுக்காலில் இருந்த நோய் அட்ரஸ் இல்லாமல் போனது. தாவு மர்தாக்கும் சதக்கா, சதக்காவின் மூலமும் உங்களுடைய லைஃப் லாங் இருக்கின்ற நோய் குணமாகித்தான் மௌத்தாகுவீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஹாக்கிம் ரஹமத்துல்லாஹி பெரிய முஹத்திஸ், பெரிய அறிஞர், அவர்களுக்கு முகப்பரு, சொல்லுவோமே, அப்படியே பரு, முகத்திலிருந்து அப்படியே சலம் வடிந்து கொண்டிருக்கும். ஒரு வருடம் தாண்டுகிறது. அபு உஸ்மான் அஸ்ஸாபுனி ரஹ்மத்துல்லாஹி, இவரே பெரிய மேதை தான். அவர் அவரை விட பெரிய ஒரு இறை நேசரிடம் வந்து துவாவுக்கு வேண்டிக் கொள்கிறார். மருந்தும் செய்கிறேன், பல துவாக்களை மோதினேன் தான். நீங்கள் உங்களுடைய கையால் வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தினத்திலே, ஜுமாவுக்கு பின்னால் அவருடைய ஒரு சஃபை, கல்வி சஃபை நடக்கும், ஒரு இல்முடைய சஃபை நடக்கும். யார்? அபு உஸ்மான் சாபுனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய அவர்களிடம் வந்து உங்களுடைய சஃபையிலே விசேஷமாக என்னுடைய இந்த முகப்பரு, முகத்திலிருந்து சேல் சலம் வடிந்து கொண்டே இருக்கிறது, இது இல்லாமலாக துவா கேளுங்கள்.
சபையிலே பெண்களும் திரைக்கங்கால் இருப்பார்கள், ஆண்களும் இருப்பார்கள். இப்படி அந்த என்ன அபு அப்துல்லா ஹாக்கிமுடைய முகப்பருவை சுகமாக்கியா அல்லாஹ், இவருக்கு ஷிஃபாவை கொடியா அல்லாஹ் என்று அபு உஸ்மான் சாபுடி ரஹ்மத்துல்லாஹி துஆ கேட்கிறார்கள். எல்லோரும் ஆமீன் சொல்கிறார்கள். மிக முக்கியமான இமாம் என்பதனால் கவலையுடன் அழுகையுடன் துஆ கேட்கிறார்கள். பெண்கள் பக்கத்தில் இருந்த ஒருவர், இதில் நான் சொல்ல வருகின்ற விடயம் கனவு சம்பந்தப்பட்ட விடயம்தான் என்றாலும் இமாம்களுடைய ஆய்வின் முடிவு நடுத்தரமான, அதாவது முழுமையாக மறுக்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பது சாத்தியம். இதுதான் நடுத்தரமான ஒரு இமாம்களுடைய ஆய்வின் முடிவு. அந்த பெண் இந்த இமாமுக்கு இப்படி வருத்தமே என்று அவரும் தனிப்பட்ட முறையிலே துஆ செய்து வீட்டிலே உறங்குகிறார். நபி அவர்கள் கனவிலே வந்து ஹாக்கிமுக்கு மெசேஜை கொடுங்கள், அபு அப்துல்லா ஹாக்கிமுக்கு, மக்கள் நடமாறுகின்ற பாதையில் களைப்புடனும் தாகத்துடனும் வியர்வையுடனும் தண்ணீர் தாகத்துடன் மக்கள் நடமாறுகின்ற இடத்தில் ஒரு கூலரை வைக்க சொல்லுங்கள், குளிர்ந்த தண்ணீர். அந்த காலத்திலும் ஐஸ் கியூப் போன்று செய்வார்கள், பனிக்கட்டிகளை வைத்து கூழ் தண்ணி செய்வார்கள். அப்படியே வீட்டுக்கு முன்னால் பிரதான பாதை ஒரு தண்ணீர் தடாகத்தை அல்லது ஒரு டேங்கை, ஒரு பெரிய பாத்திரத்தை வைத்து அதிலே பனிக்கட்டி ஐஸ் கட்டிகளை போட்டு போட்டு வைப்பார்கள். போகின்ற வருகின்ற எல்லோருமே அதை குடித்து விட்டு துவா செய்து விட்டு போவார்கள். சொல்கிறார்கள், சில தினங்களில் என்னுடைய முகம் அப்படியே அந்த பருக்கள் சுகமாகி என்னுடைய முகம் இருந்ததை விட அழகாக பொலிவுள்ளதாக மாறியது. ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா. இப்பொழுது இரண்டும் முன்னைய கால நிகழ்வு. சுருக்கமாக பிற்காலத்திலே ஈஜிப்ட், மிஸ்ர் என்ற அரபியிலே சொல்வார்கள், ஈஜிப்டில் ஒரு ப்ரொஃபசர், அவருக்கு கேன்சர், லண்டனிலே ட்ரீட்மெண்ட், லண்டனிலே ஆபரேஷன், செக்கப்புக்கு போய் வந்திருக்கிறார். ஒரு ரேட் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது சீரியஸ் ஆகி கொண்டு போகிறது, வர வேண்டும். இடைப்பட்ட காலத்திலே 3 நாட்கள் இருக்கிறது லண்டன் போவதற்கு ஆபரேஷன். நம்பிக்கையான நிகழ்வு என்பதை சொல்கிறேன், பல அறிஞர்களுடைய வாயால் நான் கேட்டு உறுதிப்படுத்திய நிகழ்வு. நவீன ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னால் ஒரு ப்ரொஃபஸருடைய நிகழ்வு. இப்படி பஜாரில் மார்க்கெட்டிலே போய் கொண்டிருக்கும் பொழுது ஆச்சரியமான நிகழ்வு கண்ணியமானவர்களே, இந்த காலத்துக்கு தேவையான நிகழ்வு. இந்த காலத்தில் இப்படி இந்த அமலை செய்யலாம். எல்லாமே விலை கூடி இருக்கின்ற, விலைவாசி அதிகரித்திருக்கின்ற காலம், கிலோ கணக்கு வாங்குவதை விட மரக்கறிகளை கூட எண்ணி வாங்குகின்ற காலம். ஒரு கரட்டுடைய விலை 80 தொடக்கம் 100 ரூபாய் வரைக்கும் ஏறிய காலம். இந்த காலத்துக்கு இந்த அமலை செய்யுங்கள், சுகதேகிகளாக ஷிஃபாவுடன் வாழ்வீர்கள். இறைச்சி கடையிலே மக்கள் எல்லாம் வாங்குவதற்கு கியூ நிற்கிறார்கள்.
நோட்டமிடுகிறார். இவரும் அந்த வழியால் போகிறார். ஒரு தாய் இறைச்சி கடைக்காரர் வெட்டும் பொழுது வேஸ்டேஜாக கீழே போடுவார். கொழுப்பு, முள்ளு, அதாவது வியாபாரத்துக்கு எடுப்பதில்லை, அது வேஸ்டேஜ். அவைகளை புரக்கி புரக்கி பேகுள் போடுகிறார். இறைச்சி கடையில் இருக்கின்ற வேஸ்டேஜ்களை ஒரு பேக்கிலே சேர்க்கிறார். அது நஜீசான விஷயங்கள் அல்ல. இந்த கொழுப்பு, இந்த முள்ளு, இந்த கொஞ்சம் சதையோடு இருக்கின்ற முள்ளு, அல்லது அந்த நாக்கை துப்புரவாக்கி எடுத்தால் அதனுடைய ஒரு பகுதி, அப்படி ஏதோ சாப்பிடுவதற்கும், அதாவது விரும்பி சாப்பிடுவதில்லை, இக்கட்டான நிலைமையில் சாப்பிடுவது, நஜீசான விடயங்கள் அல்ல, போடுகிறார். இதை நோட் பண்ணுகிறார் இந்த ப்ரொஃபசர். தாயே, என்ன செய்கிறீர்கள்? 6 குழந்தைகள் இருக்கிறார்கள் எனக்கு, 6 பிள்ளைகளின் தாய், விதவை, 7 மாதங்களாக மாமிசத்தை கண்டது கிடையாது. எனக்கு ஒரு ஆசை, பிள்ளைகள் மாமிசம் தின்ன வேண்டும் என்று, பணம் இல்லை, எனக்கு வாங்கி கொடுக்க பணம் இல்லை. நான் இப்படி இறைச்சி கடையில வேஸ்டாக விழுகின்றதை நான் சேமித்துக் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு ஆக்கி கொடுப்பேன். இவருடைய உள்ளத்திலே அந்த ஹதீஸ் ஞாபகம் வந்தது. நான் கேன்சர் நோயாளி, 3 நாட்களில் பிளை பண்ண இருக்கிறேன் லண்டனுக்கு, இப்படி ஒரு ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போமே, இந்த பெண்ணுக்கு ஏதாவது சதக்காவை ஏற்பாடு செய்து அதன் மூலம் அல்லாவை நெருங்கி பார்ப்போம். அந்த அந்த கடைக்காரரிடம் அந்த தாயை வைத்துக் கொண்டு பேசினேன். தாயை, உங்களுக்கு எவ்வளவு இறைச்சி தேவை? எனக்கு ஒரு அரை கிலோ இருந்தா போதும் மகன். 6-7 பேருக்கு அரை கிலோ என்பது அவர் சிக்கனமாக சொன்னார். ஏன் இவருடைய பணத்தில் வாங்குவது கூடுதலாக கேட்க முடியாது. இல்லை இல்லை, உங்களுக்கு அரை கிலோ போதாது, நீங்கள் 2 கிலோக்கள் உங்களுக்கு இதற்கு பின்னால் ஒவ்வொரு வாரமும் வீக்லி, ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு இந்த இறைச்சிக்காரர் 2 கிலோ இறைச்சி தர வேண்டும். அதனுடைய முழு பணத்தையும் அட்வான்ஸாக நான் உங்களுக்கு முன்னால் இதை கொடுக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் 2 2 கிலோ இறைச்சியை இந்த கடையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய் உங்களுடைய பிள்ளைகளும் நீங்களும் நல்ல முறையிலே சாப்பிட வேண்டும், பசியாற வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த தாய் முட்டுக்காலில் விழுந்து விட்டார். அந்த ப்ரொஃபசர் சொல்கிற நிகழ்வு, முட்டுக்காலில் விழுந்து அல்லாவிடம் கண்ணீர் வடித்து துவா, தலைவருடைய எல்லா விஷயங்களையும் ஹைராக்கி கொடு, ஆஃபியத்தான வாழ்க்கையை கொடு, நல்ல செழிப்பான வாழ்க்கையை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, பல துவாக்கள் உடனே சொல்கிறார்கள் அவர்கள். அவரே சொல்கின்ற நிகழ்வு, எனக்கு ஒரு திடீரென்று என்னுடைய அந்த பாடி கண்டிஷன் மாறியது, எனக்கு ஒரு ஆக்டிவ் உண்டாகியது. திடீரென்று நான் ஒரு நல்ல சுகத்தை உணர்ந்தேன். அந்த வருத்தம் எனக்கு விளங்கவில்லை. வீட்டுக்கு சிரித்துக் கொண்டு வளமையோட ஆக்டிவாக போனேன். பிள்ளைகள் எல்லாம் அதிசயமாக பார்க்கிறார்கள். மெது மெதுவாக, மிக மெதுவாக நடந்த நோயாளி தந்தை உற்சாகமாக வருகிறார். நோய் வர முன்னால் இருந்த அந்த ஒரு துடிதுடிப்போடு வருகிறார் என்று பிள்ளைகள் எல்லாம் சிரித்துக் கொண்டு, வாப்பா என்ன நடந்தது, சம்பவத்தை சொன்னார். பிள்ளைகள் உடனே துவா கேட்டார்கள். அல்லாஹும்ம அஸ்இத்னா பிஷிஃபாஇ வாலிதினா கமா அஸ்அத ஹாதிஹில் மர்ஆ.
யா அல்லாஹ், எங்களுடைய தந்தை இப்படி ஒவ்வொரு கிழமையும் 2 கிலோ இறைச்சியை அந்த ஏழை குடும்பத்துக்கு, அந்த அனாதைகளுக்கு, அந்த விதவைக்கு கொடுப்பதற்கு பொறுப்படுத்தி அதற்குரிய பணத்தையும் கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். அந்த ஏழை குடும்பத்தை எங்களுடைய தந்தை சந்தோஷப்படுத்தி இருக்கிறார். அவர்களை ஹாப்பியாக வாழ ஏற்பாடு செய்திருக்கிறார். எங்களுக்கு எங்களுடைய தந்தைக்கு ஷிஃபா கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்து, சந்தோஷப்படுத்து. துவா பிள்ளைகளுடனே. தந்தை சொன்னார், லண்டனுக்கு போக தேவையில்லை, கேன்சல் பண்ணுங்கள் டிக்கெட்டை. பிள்ளைகள் ஒரு மஷூரா சொன்னார்கள், வாப்பா நீங்கள் ஒரு சுகத்தை உணர்கிறீர்கள் தான், உள்ரங்கம் எப்படி என்று தெரியாது, எதற்கும் போவோம், அந்த எந்த ஸ்டேஜில் இருக்கிறது உங்களுடைய கேன்சர் என்று பார்ப்போம். போனார்கள். டாக்டர்மாரெல்லாம் கேட்டார்கள், ஏற்கனவே அந்த டேட்டுக்கு வந்து சென்றவர் தானா இவர்? அதிசயம், கேன்சருடைய 1 பாயிண்ட் கூட, ஒரு துளி கூட இவருடைய உடம்பில் இல்லை. Cancer kidney patient, heart patient. செய்யுங்கள் சதக்காக்களை. அப்படியான காலம், அப்படியான ஒரு காலம். கண்ணியமானவர்களே, செல்வந்தர்களுக்கே செலவு தாங்க முடியாத காலம் என்றால் நாட்டாமைகளுக்கு தாங்க முடியுமா? த்ரீ வீல் டிரைவர்மாருக்கு தாங்க முடியுமா? கரத்தையிலே மரக்கறி விற்கின்றவர்களுக்கு தாங்க முடியுமா? நோயாளிகளுக்கு தாங்க முடியுமா? அதே போன்று கண்ணியமானவர்களே, சிறிய ஒரு நிகழ்வோடு முடித்துக் கொள்கிறேன். எல்லா தலைப்பிலும் எடுக்கிறேன். உரியவர் அவருக்கு நோய், பிள்ளைகளுக்கு நோய். என்னுடைய மகள், அவரும் ஒரு பிற்காலத்தில் நவீன காலத்தில் வாழ்ந்த ஒருவர் உறுதியாக சொல்கிறார் அந்த நிகழ்வை. என்னுடைய மகளுக்கு கேன்சர் போன்ற ஒரு நோய், பயங்கர நோய். ஒவ்வொரு வாரமும் அல்லது ஒவ்வொரு மாதமும் ஒரு எக்ஸ்பென்சிவான இன்ஜெக்ஷன் அடிக்கப்படும். பல பென்ஷன்கள் எல்லாவற்றையும் விற்று விற்று ட்ரீட்மெண்ட் செய்தேன். இறுதியில் ஒரு இமாமிடம், ஒரு மேதையிடம் போய் கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள், இது அழகான நிகழ்வு, நீங்கள் ஏழை எளியவர்களை தேடி தேடி அவர்களுடைய பசியை போக்குங்கள், தேவைகள் நிறைவேற்றுங்கள், யாருக்கும் தெரியாமல் நீங்கள் போய் நிறைவேற்றுங்கள். வந்தேன், அந்த பிள்ளை, உங்களுடைய பிள்ளைக்கு இன்ஷா அல்லாஹ் சுகம் கிடைக்கும். வந்தேன், என்னுடைய வாகனம் ஃபுல்லாக ட்ரை ஃபுட்டுகள், அன்றாட தேவைப்படுகின்ற கறி மாமிசங்கள் நிறைத்தேன். நிறைத்துக் கொண்டு நானே போனேன். ஒரு ஏழைகள் வாழ்கின்ற ஒரு ஊருக்கு போனேன், ஒரு கிராமத்துக்கு போனேன், ஒரு வில்லேஜுக்கு போனேன். போய் அந்த ஊரில் இருக்கின்ற ஏழைகள், அனாதைகள், விதவைகள் எல்லோருடைய வாசலுக்கும் சென்று என்னுடைய வாகனத்தில் இருக்கின்ற அந்த ஃபுட்டுகளை, அந்த அத்தியாவசிய பொருட்களை, எசென்சியலை பங்கிட்டு விட்டு வந்தேன். பங்கிட்டு விட்டு வந்தேன். அந்த கொடுக்க ஒரு நாளைக்கு முன்னால் இன்ஜெக்ஷன் அடித்தோம். அடுத்த இன்ஜெக்ஷன் டேட்டுக்கு போனோம். டாக்டர் சொன்னார், இந்த பிள்ளைக்கு இன்ஜெக்ஷன் அடிக்க தேவையே இல்லை, நோய் சுகமாகிவிட்டது.
தேடுவோம் ஏழைகளை, அனாதைகளை, விதவைகளை. நிம்மதியாக வாழலாம், ஹெல்த்தாக வாழலாம், ஆக்டிவாக வாழலாம். எந்த நோயாளியாவது குணமாகி மௌத்தாகினேன் என்றால் அதிசயம். ஆரம்பத்தில் சொல்லிவிட்டேன். எனவே கண்ணியமானவர்களே, இந்த ஐந்தாவது நிகழ்வாக நான் சொல்ல வந்தது அதுவும் ஒரு சிறிய நிகழ்வு. இது போன்ற ஒன்றுதான். ஒரு பெண் தன்னுடைய மகளுக்கு செய்த சதக்காவினால் பாரிய ஒரு நோய் குணமாகியது என்று அவரே வாய் மூலம் சொல்கிறார். தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, சதக்காவை கொண்டு நோய்களுக்கு, இன்னும் ஒரு ரிவாயத்திலே பார்த்தேன் அம்ராதக்கும் என்றும் வந்திருக்கிறது, உறுதி இல்லை, பார்த்து ஞாபகம். உங்களுடைய நோய்களுக்கு, இங்கு நோயாளிகளுக்கு, இங்கு நோய்களுக்கும் நீங்கள் சிகிச்சை செய்யுங்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஒரு குர்ஆன் வசனம், இரண்டு ஹதீசுகளை மையமாக வைத்து ஒரு 5 சம்பவங்களை சொன்னேன். அந்த நிகழ்வுகள் இந்த காலத்தில் மிக மிக பொருத்தமான ஒரு காலத்தில் இருக்கிறோம். அமல் செய்வதற்கு மிக மிக தேவையுள்ள காலம். வெறும் நம்முடைய சதக்காக்களும் தான தர்மங்களும் ரமதானில் மாத்திரமல்ல, ரமதான் வருவதற்கு இன்னும் காலம் இருக்கிறது, இப்பொழுது தேவைப்படுகிறது. கண்ணியமானவர்களே, ஆத்திர அவசரத்துக்கு கறி வாங்க பணம் இல்லை என்றால் ஓடிப்போய் எதை வாங்கி கொண்டு வந்து ஆக்குவது? பருப்பு. கறி வாங்க பணம் இல்லை என்று தேடி வாங்கி அவசர அவசரமாக சிம்பிளான ஒரு கறியாக சாப்பிடுகின்ற பருப்பு கூட காலப்போக்கில் ஒவ்வொரு மணிமணியாக எண்ணி விற்கப்படுமோ தெரியாது. ஒவ்வொரு விடயங்களை பாருங்கள், செலவுகளை. எனவே சிந்தியுங்கள். நான் பேசிய முழு விடயங்களும் ஃபித்னா இல்லாமலாக வேண்டுமா சதக்காவுடைய வாசலை திறங்கள். நோய் இல்லாமலாக வேண்டுமா சதக்காவுடைய வாசலை திறங்கள். நிம்மதியாக ஷிஃபாவோடு தான் மௌத்தாகுவீர்கள். எனவே இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசிய விடயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து ஆரோக்கியமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய உற்றார் உறவினருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, பல உலக முஸ்லீம்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நம்முடைய தேவைகள் நிறைவேற்றுவாயாக, நோய்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தருவாயாக. பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து விட்டோம் யா அல்லாஹ், இன்னும் ஷிஃபா கிடைக்கவில்லை யா அல்லாஹ். இப்படியான வழிகாட்டல் மூலமும் உன்னிடத்தில் ஷிஃபா அடையக்கூடிய பக்குவத்தை தருவாயாக. ஏழை எளியவர்களுடைய கண்ணீரை துடைத்து நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை அடையும் பக்குவத்தை தருவாயாக. நம்முடைய கடன் பிரச்சனைகளை இல்லாமல் ஆக்குவாயாக. பாரிய நோய்களுக்கு நீ ஷிஃபாவை தருவாயாக. நம்முடைய நாட்டு நிலைமைகளை சீராக்குவாயாக. முஸ்லிம்களை தலை நிமிர்ந்து நிம்மதியாக கண்ணியமாக வாழ கிருபை செய்வாயாக. இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பற்றி அனைவருடைய உள்ளத்திலும் கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் அன்பையும் போடுவாயாக. கசப்புணர்வு உள்ளவர்களுடைய உள்ளங்களிலே இஸ்லாத்தை பற்றிய இனிப்பான இனிமையான எண்ணங்களை போடுவாயாக. நம்மை மதித்து நம்மோடு அன்பாக பரஸ்பரம் நடந்து கொள்கின்ற எண்ணங்களை அவர்களுடைய உள்ளங்களிலே நீ ஏற்படுத்துவாயாக. யார் யாரெல்லாம் நமக்கு எதிராக, நம்முடைய உரிமைகளுக்கு எதிராக சதி செய்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக. ஹிதாயத் இல்லை என்றிருந்தால் அவர்களை கட்டுப்படுத்த வேண்டிய முறையில் நீ கட்டுப்படுத்துவாயாக. அவர்களை அடக்க வேண்டிய முறையிலே நீ அடக்குவாயாக. நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பாயாக. இஸ்லாத்துடைய அடையாள சின்னங்களை நமது நாட்டிலும் முழு உலகத்திலும் நீ பாதுகாப்பாயாக.